சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், பாரத பிரதமரோட வருகை, இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையோட இறுதி நிகழ்ச்சி எப்படி சார் பாக்குறீங்க?
என் மகன் என் மக்கள் பாத யாத்திரை தமிழகம் முழுவதும் ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்று, பாரத பிரதமருடைய அவருடைய செயல் திட்டங்கள், சாதனைகள் எல்லாம் நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றன. பல்வேறு விதமான மக்கள் வந்து நம்முடைய மாநில தலைவர் அவர்களையும் நம்முடைய பாத யாத்திரை குழுவினரையும் சந்தித்திருக்கிறார்கள். ஆகவே நமக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு பெரிய நெருக்கமானது ஏற்பட்டிருக்கிறது. இரண்டாவது, திமுகவினுடைய இந்த ஊழல் ஆட்சி, திமுகவினுடைய இந்து விரோத ஆட்சியை பற்றி மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய குறைகளை எல்லாம் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். அதனுடைய நிறைவு விழாவானது சென்ற இருபத்தி எட்டாம் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கு பல்லடத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுடைய வருகை மக்களை பெரிய அளவுக்கு உற்சாகப்படுத்தியது. நமக்கு கட்சியினர் மட்டுமல்லாமல் தொழில்துறை சார்ந்தவர்கள், படித்தவர்கள், பெரிய மனிதர்கள் எல்லோரும் நிறைய பேர் வந்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டு பல லட்சக்கணக்கான பேர் இதை பார்த்திருக்கிறார்கள், செய்தியை படித்திருக்கிறார்கள். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நம்முடைய பாத யாத்திரை பற்றி செய்திதான் நாம் எங்கு சென்றாலும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த என் மண் என் மக்கள் பாத யாத்திரை, அதிலே பிரதமர் கடைசியில கலந்து கொண்ட அந்த இறுதி நிகழ்ச்சி, அவருடைய பேச்சுக்கள் எல்லாம் தமிழகத்தையே புரட்டி போட்டிருக்கிறது என்று சொல்ல முடியும்.
நான் நன்றிண்ணா. நான் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லும்போது ஐந்து லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. எவ்வளவு பேர் வந்திருப்பாங்கண்ணா கூட்டத்துக்கு?
லட்சக்கணக்கான பேர் வந்திருக்கிறார்கள். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது மட்டுமல்லாமல் வெளியில நிறைய பேர் நின்று இருந்தாங்க, வர முடியாதவர்கள் கூட இருந்திருக்கிறார்கள். என்ன நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம வரக்கூடிய வழிகள்ல அங்கங்கே சில பேரெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டு கூட இருப்பதாக செய்திகள் வருகின்றன. பலவேறு ஊர்களில இருந்து மக்கள் வந்திருக்கிறார்கள். நான் முன்னால சொன்ன மாதிரி கட்சிக்காரர்கள் மட்டுமல்லாமல் பொது மக்களும் நிறைய வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய வெற்றி எதுல இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்னா, நிறைய பேர் அது செய்தி தொலைக்காட்சியில, யூடியூப்ல பார்த்திருக்கிறாங்க. எங்க போனாலும் அதுதான் இன்னைக்கு பேச்சா இருக்குது. ஆகவே வந்தவர்களை விட வராதவர்கள் பல மடங்கு அதிகமாக இருக்கிறார்கள். செய்தித்தாள்ல படிச்சுட்டு கூட என்னை ரெண்டு பேர் கூப்பிட்டாங்க, நான் பார்க்க முடியலீங்க, பேப்பரை பார்த்தேன், நல்லா விளக்கமா போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போ செய்தி வந்திருக்கிறது. ஆகவே இது பிரம்மாண்டமான கூட்டம். தமிழ்நாடு அரசியலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வெளியில் இருப்பவர்களும் கூட நிறைய பேர், பல லட்சக்கணக்கான பேர் இந்த விஷயத்தை, நம்முடைய காணொலியை பார்த்திருக்கிறார்கள், செய்திகளை படித்திருக்கிறார்கள். அதிலிருந்து நமக்கு பதில்கள் வந்து கொண்டே இருக்கின்றன.
இந்த காவல்துறை வந்து நிறைய அலைக்கழிப்பு, தொண்டர்களை நிறைய அலைக்கழிப்பு செய்து ரொம்ப தூரம் நடக்க வச்சதா கூட சொல்லப்படுது. இது வந்து அங்க இருந்த சூழ்நிலையினால பண்ணதானா, இல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் வந்து வேண்டுமென்றே இந்த கூட்டத்துக்கு ஏதாவது இடையூறு ஏற்படுத்தணும்னு சொல்லி பண்ணதாங்கண்ணா?
அதாவது இப்ப நாங்க மேடையில பார்க்கும் போதே வலதுபுறத்துல அந்த வழியை அவங்க திறந்து விடவே இல்லை. கடைசியில தான் காவல்துறையானது திறந்து விட்டது. இடதுபுறம் கூட சொன்னதுக்கு அப்புறம் தான் திறந்து விட்டார்கள். எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால் இன்னமும் கூட காவல்துறை சிறப்பாக செயல்பட்டிருக்க முடியும் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. இப்போ எல்லா அதிகாரிகளும் அப்படி பண்ணாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இன்னும் கூட அவங்க சிறப்பாக செயல்பட்டிருக்க முடியும் என்பது நன்றாக தெரிகிறது. திமுக அரசாங்கத்தை பொறுத்தவரையில ஆரம்பத்திலிருந்தே அவர்கள் போதிய ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனம். அது வெளிப்படையாகவே இப்ப நான் முதல் நாள்ல இருந்து அங்க போயிட்டு இருக்கிறேன். முதல் முதல் நாள் நாங்க போகும்போது மாவட்ட தலைவர் நானு நம்முடைய பொதுச் செயலாளர் இருந்தாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய எஸ்பி வந்து அன்றைக்குத்தான் முதல் முறையாக வருகிறார். அப்ப வந்து அவரெல்லாம் நல்லா பேசினாரு, அதெல்லாம் பண்ணாரு. தொடர்ந்து நாம் அதை பார்த்து கொண்டே இருக்கிறோம் நிகழ்ச்சிகளை. இன்னும் கூட அரசாங்கம் ஆஹ் போதிய அளவு ஒத்துழைப்பு கொடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. நமக்கெல்லாம் தெரியும், அங்க அந்த கொடி கட்டுறதுலையும் கூட அவங்க வந்து இந்த திமுக நமக்கு பிரச்சனை பண்ணி இருக்குது. அதே சமயத்துல நீங்க திமுக மாநாடு பண்ண பாத்தீங்கன்னா கொடி கட்டுறது வந்து ரோடை உடைச்சு கொடி கட்டுவாங்க, பொது சொத்தை சேதம் பண்ணி பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அது தவறு. நம்ம கட்சிக்காரர் நாம் அதை செய்ய மாட்டோம். ஆனா பொதுவா கொடி கட்டுறதுலையும் கூட நமக்கு அவர்கள் பிரச்சனை செய்திருந்த செய்திரு செய்தார்கள் என்று எனக்கு அன்றைக்கு மாலையே செய்தி வந்தது. ஆகவே இன்னும் கூட அவர்கள் ஒத்துழைப்பு கொடுத்திருக்க வேண்டும். திமுக அரசை பொறுத்த வரைக்கும் நமக்கு முழுக்க முழுக்க இந்த யாத்திரை வெற்றியடைய கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருந்தார்கள். இது நாம முதல்ல இருந்தே பார்க்கிறோம். நம்ம பாத யாத்திரை இங்கே கோவையில வந்த போது நான் பார்த்தேன், வெவ்வேறு ஊர்களில் சென்ற போதும் நாம் அது கேள்விப்பட்டோம். ஆகவே திமுக அரசு இந்த யாத்திரை வெற்றியடைய கூடாது என்றுதான் ஆரம்பத்திலிருந்து கவனமாக இருக்கிறது. ஆனால் அதை எல்லாம் மீறி மக்கள் இதை ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சியாக ஆக்கி காட்டியிருக்கிறார்கள்.
அண்ணா, பல்லடத்துல பாரத பிரதமர் பேசும்போது எம்ஜிஆர் ஜெயலலிதாவை புகழ்ந்து பேசினதை பார்க்க முடிஞ்சது. இதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க?
அது பாரத பிரதமர் வந்து சொன்னது சரிதான். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஒரு மகத்தான தலைவர் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் தான் திமுக இருந்து வந்து திமுகவினுடைய முகத்தையே மாற்றியவர். திமுகவுக்கு மாற்றாக அவர்கள் இயக்கத்திலேயே தோன்றி ஒரு கட்சியை ஆரம்பித்தவர் அதுதான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதற்கு முன்னால ஆன்மீகம் அப்படிங்கிறது அவங்க வெளிப்படையா பேச மாட்டாங்க. அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க திராவிடமே போலி திராவிடம் தான். ஆனா வந்து வெளியில அவங்க பேச மாட்டாங்க. அதை மாற்றியவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். அது மட்டுமல்லாமல் அவர் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவர். ஏழைகளுக்காகவே அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்பது நமக்கு தெரியும். ஏழைகளின் மேல மிகுந்த அன்பும் ஆதரவும் வைத்திருந்தவர். அதனாலதான் பட்டி தொட்டி எல்லாம் குறிப்பாக சாதாரண மக்கள் வாழக்கூடிய பகுதிகளில பட்டியலின மக்கள் எல்லோ பிரிவினரும் அவருக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு வந்தார்கள். ஆகவே கட்சிகளை மீறி நம்முடைய பாரதம் எப்போதுமே உயர்ந்த மனிதர்களை மதிக்கக்கூடியவர். அந்த வகையில திரு எம்ஜிஆர் அவர்களை அவர் புகழ்ந்திருக்கிறார். நம்முடைய பிரதமர் தான் நம்முடைய சென்னை ரயில் நிலையத்திற்கு பாரத ரத்னா எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம், சென்னை சென்ட்ரல் நிலையம் என்று பெயரே கூட வைத்தார். அதே மாதிரி திருமதி அம்மா ஜெயலலிதா அவர்கள் பெண்களிடத்துல, சாதாரண மக்களிடத்துல பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தார்கள். எம்ஜிஆரினுடைய அந்த லெகசி, அந்த அந்த பாரம்பரியத்தை அவர்கள் பாதுகாத்து கொண்டு சென்றார்கள். ஆகவே பிரதமருக்கு மிக நெருக்கமாக அவர்கள் இருந்தார்கள். ஆகவே அவரை பற்றியும் அவர் நினைவு கூர்ந்திருக்கிறார். இதுல எந்த விதமான அரசியலும் இல்லை என்றுதான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் எப்போதுமே எங்கு சென்றாலுமே ஆளுமைகளை பற்றி கட்சிகளை மீறி அவர் மதிக்கக்கூடியவர். நமக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு பி வி நரசிம்மராவ் காங்கிரஸ் தலைவருக்கு பாரத ரத்னா கொடுத்தது நம்ம பிரதமர் தான். பிரணாப் முகர்ஜி சாருக்கு வந்து பாரத ரத்னா கொடுத்தது நம்ம பிரதமர் தான். ஆக அந்த வகையில பெரியவர்களை மதிக்கக்கூடியவர்கள் என்ற வகையில அவர்களை அவர் நினைவு கூர்ந்திருப்பது நல்ல விஷயமாகத்தான் எனக்கு தோன்றுகிறது.
நான் இறுதியாக ஒரு கேள்வினா, sitting M L A, ex M L A, M Ps நிறைய பேர் இணையறதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இது போன்ற இணைப்புகளை இன்னும் எதிர்பார்க்கலாமா?
உறுதியாக எதிர்பார்க்கலாம். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நமக்கு தெரியும், முன்னாள் எம்எல்ஏக்கள் பத்து எம்எல்ஏக்கள், எம்பி, அமைச்சர்கள் உட்பட பத்து பதினைந்து பேர் டெல்லியில இணைந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்எல்ஏ இன்னும் கூட ரெண்டரை வருஷம் அவங்களுக்கு, ரெண்டு வருஷத்துக்கு மேல அவங்களுக்கு காலம் இருக்கிறது நம்முடைய சட்டமன்றத்துல. இருந்தாலும் கூட அவர்கள் காங்கிரஸ் கட்சி வேண்டாம் என்று சொல்லி வந்து நம்மிடத்துல சேர்ந்திருக்கிறார்கள். ஆகவே இன்னும் நாம் எதிர்பார்க்கலாம், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை விட நாம் ஒரு விஷயத்தை முக்கியமா நான் குறிப்பிட விரும்புறேங்க. நீங்க எல்லா பகுதியிலையுமே சாதாரண மக்கள் தினசரி வந்து இணைந்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர்கள் வந்து இணைகிறதுங்கிறது ஒண்ணு, அது முக்கியம்தான். ஆனா அதை விட முக்கியமாக நான் கருதுவது சாதாரண மக்கள் எல்லா நிலைகளிலும் இணைந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நான் கோவிலேயே பார்த்தா ஏறத்தாழ தினசரி அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நாம போற பக்கமெல்லாம் வந்து மக்கள் இணைவதை நாம் பார்க்க இருக்கிறோம். அதுல வெவ்வேறு கட்சியில் இருந்தவங்க, இதுவரைக்கும் அரசியல்லையே இல்லாதவங்க, இப்படி எல்லாம் வந்து இணைகிறாங்க. அதனால பெரிய எழுச்சி வரும் என்பதில் எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
நன்றிகள் அண்ணா. Kathir News சார்பாக எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் அண்ணா.